ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அஜித் குமாரோட அடுத்த கார் பந்தயம் எங்கே, எப்போ, எந்த நாட்டில் போய் போக போகிறாரு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் சொல்ல வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அஜித் குமார் அவர்கள் தன்னோட சினிமா துறையை விட்டு கொஞ்ச நேரம் பிரேக்கப் எடுத்துட்டு இப்போ பழைய மாதிரி வந்து கார் பந்தயத்தில் வந்து காலடி எடுத்து வச்சிருக்காரு. அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா துணிவு திரைப்படத்துக்கு பிறகு அஜித் குமார் வந்து சினிமா துறையில் ஒரு சின்ன கேப் எடுத்துட்டு அந்த நேரத்தில் பைக் ரைடு போனார். அப்புறம் ஒரு தனி நிறுவனத்தை தொடங்கினார். துப்பாக்கி சுடுதல் போட்டி, இந்த மாதிரி நிறையா வந்து அவருக்கு பிடித்த விஷயத்தெல்லாம் வந்து அடுத்தடுத்து வந்து செஞ்சுட்டே இருந்தார். அந்த வரிசையில் தான் இந்த கார் ரேஸும். இந்த நிலையில அஜித் குமார் வந்து மறுபடியும் தன்னோட ஆரம்ப காதலான கார் பந்தயத்தை மீது தன்னோட பார்வையை வந்து திருப்பியிருக்காருன்னே சொல்லலாம். ஃபார்முலா கார் ரேஸ் வகையிலேருந்து நீ கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு இப்போ நீண்ட நேரம் கார் ஓட்டுற எண்டூரன்ஸ் ரேஸில் வந்து அஜித்குமார் தன்னோட கவனத்தை வந்து செலுத்தியிருக்காரு. அந்த வகையில் அஜித்குமார் ரேசிங் அப்படிங்கிற நிறுவனத்தையும் தொடங்கி தனக்கென ஒரு அணியையும் வந்து உருவாக்கி முழு நேரமாக இதில் வந்து இப்போ பயிற்சியில் வந்து ஈடுபட்டுட்டு வராரு. தமிழக அரசோட உதவியுடன் நடிகர் அஜித்குமார் துபாயில் நடைபெற்ற டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் என்ட்ரன்ஸ் பந்தயத்திலையும் வந்து பங்கேற்றிருக்காரு. இல்லை நடிகர் அஜித்குமார் குழு வந்து நைன் நைன் டூ அப்படிங்கிற பிரிவில் வந்து தேர்டு பிளேஸையும் வந்து பிரித்து ரொம்பவே அசத்தலான வெற்றியும் பெற்றிருந்தாங்க. பொதுவாக வந்து ஃபார்முலா ஒன் வகையிலான கார் பந்தயத்துக்கு தான் வந்து கூட்டம் அலைமோதும். நடிகர் அஜித்குமார் வந்து இதில் பங்கேற்கிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே துபாயில் இருந்த மொத்த தமிழ் ரசிகர்களும் இந்த போட்டியை வந்து பார்க்க போய் அதை பார்க்க போயிருக்காங்க. அதிக அளவில் அங்கே கூட்டமே குமிச்சிருக்குன்னு சொல்லலாம். கடந்த இருபது வருஷத்துல இது போன்ற கூட்டம் எங்கேயுமே வந்ததில்லை அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. நடிகர் அஜித்தோட பந்தய குழு வந்து தங்களது நாட்டில் வந்து பங்கேற்றுக்கோங்க அப்படின்னு இதுக்குன்னே ஒரு தனியாக அழைப்பை விட ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ அஜித் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஐரோப்பா முழுக்க வந்து நடைபெற கார் பந்தயத்தினால பங்கேற்கணும் அப்படின்னு ஒரு திட்டமிட்டிருக்காரு. அதனாலேயே அக்டோபர் மாதம் வரைக்கும் எந்த படத்துலையும் நடிக்க போறதில்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை சொல்லியிருந்தாரு. இதன்படி அஜித் தன்னோட அடுத்த போட்டியை வந்து எங்க வச்சிருக்காருன்னா இத்தாலியில தான் போய் கலந்துக்க போறாரு. முகேலோ அப்படிங்கிற நகர்ல மார்ச் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும், எப்ப மார்ச் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இந்த தொடர் வந்து நடைபெறுது. இதுக்கான பயிற்சி மற்றும் தகுதி சுற்று இதெல்லாம் வந்து மார்ச் பத்தொன்பதுல இருந்து தொடங்குது. ஆனா இந்த தொடர் வந்து துபாய் தொடர் போல இல்லாம அது டுவெண்ட்டி ஃபோர் ஆச்சு, அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் கார் பந்தயம் அந்த மாதிரி இல்லாம இது பன்னெண்டு மணி நேரமா நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் கேம் எங்கன்னா அஜித்தோட கார் ரேஸ் வந்து நெக்ஸ்ட் கேம் வந்து இத்தாலியில தான் நடக்க போகுது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, அடுத்த தகவலை தெரிஞ்சுக்கிற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி காத்துருங்க. Thank you friends.